ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு புதுவிதமான ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு கிளாஸ் ரவை எடுத்திருக்கேன். அதை மிக்ஸி ஜாரில் நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு கடாயில் நெய் விட்டு அரை ஸ்பூன் நெய் விட்டு இந்த ரவையை வறுக்க போகிறோம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க, கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. அதுக்கப்புறமா அதை மாற்றி வச்சுட்டு நான் ஒரு கிளாஸ் ரவைக்கு அரை கிளாஸ் சுகர் எடுத்திருக்கேன். அதே அளவு தண்ணி விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. இந்த பதம் வந்தவுடனே நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை அதில் தட்டிடுங்க. தட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. அங்கங்கேயா கட்டி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுருக்கோங்க. கிளறி விட்ட அப்புறமா நான் இதுக்கு கொஞ்சமாக அரை ஸ்பூன் நெய்யும் கொஞ்சம் பால், ஒரு கால் கிளாஸ் அளவு பால் எடுத்திருக்கேன். அப்போ ஒரு கிளாஸ் ரவைக்கு அரை கிளாஸ் சுகரு, அரை கிளாஸ் சுகரு, அப்புறமா அரை ஸ்பூன் நெய், கால் கிளாஸ் பால், அவ்வளோதாங்க இந்த ஸ்வீட்டுக்கு. பாருங்கள், இப்போ நான் நெய் சேர்க்க போகிறேன். இது கடாயில் ஒட்டி பிடிக்காது, அழகாக அப்படியே சுரண்டு வரும். சமையல் தெரியாதவங்க கூட இது சட்டுன்னு பண்ணிடலாம். அந்த ஸ்வீட்டை வீட்டில் இருக்கும்போது சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. பாருங்கள், இப்போ இது நம்ம இது ரெடி ஆகிட்டு, ஸ்வீட் ரெடி ஆகிட்டு. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு பிளேட்டில் நைட்டாக நெய் தடவி இதை அப்படியே எடுத்து விட போகிறேன். இந்த மாதிரி விழுது இல்லையா, இதுதான் ஸ்டேஜ். இதை நம்ம அழகாக நிரப்பி அந்த பவுலில் எவ்வளோ அளவு தேங்குதோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. வச்சுட்டு இதை நான் அழகாக சமப்படுத்தி விட போகிறேன். அது ஆறுற வரைக்கும். ஆறுன பிறகு தான் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் தண்ணி பக்கத்தில் இருக்குது, இது ஆறட்டும், நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆறட்டும். அந்த டைமில் நான் இப்படி கட் பண்ணி விட்டுக்கிறேன். நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் இப்படி கட் பண்ணி விட்டுருங்க. நான் இப்போ ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ணியிருக்கேன். இது ஆறுன பிறகு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், அழகாகவே இலகி வரும். நான் இதில் டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் முந்திரி பருப்பு, அங்கங்கேயா வறுத்த முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, நம்ம ஸ்வீட் ரெடி ஆகிட்டு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் எப்படின்னு சொல்லுங்கள். சரி.